வணக்கம். துளசி மகாவிஷ்ணுவுக்கு ரொம்பவும் முக்கியமானது, பிரியமானதுங்கிறது நம்ம அனைவருக்குமே தெரியும். இந்த மகாவிஷ்ணுவுக்கு பிரியமான துளசியை பற்றி ஒரு சில தகவல்களை தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். துளசி யாருடைய வீட்டில் வளர்க்கப்படுகிறதோ அந்த வீட்டில் துஷ்ட சக்திகள் ஒருபோதும் வராது. துளசியின் மணமானது ஒருவரை பரிசுத்தப்படுத்தும் மகிமை குணம் கொண்டது. துளசி குச்சியினால் தீபமேற்றினால் அந்த தீபம் மிகச்சிறந்த புண்ணிய பலன்களை தரும். ஒருவர் இறந்துவிட்டால் அவரை தகனம் செய்யும் போது சந்தனக்கட்டைகளை வைத்து எரித்தாலும் கூட ஒரே ஒரு துளசி குச்சியை வைத்து தகனம் செய்ய அவர் செய்த பாவங்கள் அனைத்தும் தொலைந்துவிடும் அப்படிங்கிறது புராணம். ஒரே ஒரு துளசி தளத்தை நீரில் போட்டு நீராடினால் கங்கையில் நீராடிய புண்ணிய பலன் கிடைக்கும். அதோடு 10 பசுக்களை தானம் செய்த பலனும் கிடைக்கும். துளசி தளத்தை கையால் தொட்டாலே சகல பாபங்களும் நீங்கி புண்ணியங்களும் சேர்ந்துவிடும். ஹோமங்களின் போது எத்தனையோ சமித்துக்களை பயன்படுத்தினாலும் ஒரே ஒரு துளசி குச்சியை பயன்படுத்த அந்த ஹோமம் அற்புதமான பலன்களை தந்து வாழ்விக்கும். பற்பல புஷ்பங்கள் இறை பூஜையின் பயன்பாட்டில் இருக்குது. ஒவ்வொரு புஷ்ப பூஜைக்கும் ஒவ்வொரு பலன் உண்டு. ஆனால் துளசியை பயன்படுத்தும் போது அத்தனை புஷ்பங்களையும் பயன்படுத்திய புண்ணியம் உண்டாகும். இறைவனுக்கு நிவேதனம் தயாரிக்கையில் எரியும் அந்த அக்னியில் ஒரு துளசி குச்சியை போட அந்த அக்னியில் தயாரிக்கப்பட்ட நிவேதனம் ஈடு இணை இல்லாத மகிமை வாய்ந்ததாக மாறிவிடும் அப்படிங்கிறது ஐதீகம். ராமாயணத்தில் கூட அனுமன் கடலை கடக்கும் முன்பு துளசி தேவியை வணங்கிவிட்டுத்தான் சென்றதாக கூறப்படுகிறது. துளசி செடிக்கு பக்கத்தில் மகாவிஷ்ணுவின் அம்சமான நெல்லிச்செடியை வைத்து திருக்கல்யாணம் நடத்துவது மரபு. ஐப்பசி மாதம் வளர்பிறை ஏகாதசிக்கு அடுத்த நாளை உத்தான துவாதசின்னு சொல்லுவாங்க. இதனை மதன துவாதசின்னு சொல்லுவாங்க. அன்று துளசிக்கும் மகாவிஷ்ணுவுக்கும் விவாகம் செய்ய நல்ல புண்ணிய பலன்கள் கிடைக்கும். துளசி கல்யாணம் செய்கிறதுனால அந்த வீட்டு மகன் அல்லது மகளின் திருமண தடைகள் நீங்கும், சுபகாரியங்கள் விருத்தியாகும், பிள்ளை பேறு கிடைக்கும், சகல ஐஸ்வர்யங்களும் பெருகும். மகாலட்சுமி என்றென்றும் அந்த வீட்டில் வாசம் செய்வதாக ஐதீகம். பகவான் மகாவிஷ்ணுவுக்கு பிரியமான துளசியின் மகிமைகள் எண்ணில் அடங்கா புண்ணிய பலன்களை தரவல்லது. அதை நம்ம உபயோகப்படுத்துகிற விதத்தில் உபயோகப்படுத்தி வழிபடுவது நல்லது. மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.